யாருமே வலி இல்லாமல் ஒரு உயிரை பிறக்க முடியாது. எல்லாருமே தாயிடமிருந்து வருகிற போது வலியோடு தான் வருகிறோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடராக இருப்பதற்கு எம்பிஏ படிச்சிருக்கணும், மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாரா? அப்படிலாம் சொல்லவே இல்லையே. என்னுடைய சீடராக இருக்கிற தகுதி என்ன? அவருடைய சிலுவையை தூக்கி கொண்டு வர முடியாத எவரும் என்னுடைய சீடராக இருக்க முடியாது. தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை தூக்கி கொண்டு வருகிறவரே அவருடைய சீடராக இருக்க முடியும். எனவே இயேசு கிறிஸ்து கூட ரத்தம் சிந்தி தான் நமக்கு மீட்பை பெற்று தந்தார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பல நேரத்துல வலிதான். எல்லாருக்கும் உடல் சரியில்லாத போதுதான் உடலை பற்றிய ஞானம் வரும். சுகர் வந்த பிறகுதான் வாக்கிங்கை பற்றிய ஞானம் வரும். மற்றபடி எல்லா நோயும் வந்த பிறகுதான் சீக்கிரமா தூங்கணும், கரெக்டா சாப்பிடணும், கரெக்டா இருக்கணும் அப்படின்ற ஞானம் வரும். எனவே எது ஒன்றாலும் வலிகள் வழியாக கடவுள் நம்மிடத்துல பேசிக்கொண்டே இருக்கின்றார். அதனால் கடவுள் நம்முடைய வலிகளை எல்லாம் இன்பமாக மாற்றுவார். எப்போது அப்படின்னா, ஒவ்வொரு வலியும் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கிறது. பல நேரத்துல கடவுள் சத்தமா பேசினாலும் நமக்கு செவிடங்காதுல சங்கூதன மாதிரியே வாழ்க்கை போயிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு வலிகள் இருக்கிறது என்றால் கடவுள் அதன் வழியாக நம்மிடத்துல எதை சொல்லுகிறார், பேசுகிறார் என்கிற உண்மையை மறந்து விடுகிறோம். நான் வலி இருக்கு, வலி இருக்கு, வலி இருக்கு என்று புலம்புகிறோம். ஆனால் அந்த வலியை போக்குவதற்கான வழியையும் கடவுள் கொடுக்கிறார். கடவுளே பேசுகிறார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே உங்களுடைய துயரம் மகிழ்ச்சியாக மாறும். எப்படி மகிழ்ச்சியாக மாறும்? கடவுள் பேசுகிறத இதன் வழியாக கடவுள் எனக்கு சொல்ல வருவது என்ன என்பதை கேட்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அதை சரியாக செய்கிற பொழுது வாழ்க்கை இன்பமாக மாறும். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரி, நம் வாழ்க்கையில் இருக்கிற வலிகள் என்ன பட்டியலிடுவோம். அதன் வழியாக கடவுள் நமக்கு சொல்ல வருவது என்ன சிந்தித்து பார்ப்போம். அதை கேட்போம், செயல்படுத்துவோம்.